வெளிநாட்டவர்கள் அமெரிக்காவில் வேலை பார்க்க வழங்கப்படும் H-1B விசாவுக்கு அதிபராக பொறுப்பேற்றுள்ள ட்ரம்ப் கட்டுப்பாடுகள் கொண்டு வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பு இந்தியர்களுக்கு சாதகமா அல்லது பாதகமா என்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு. அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கப்படும், சட்டவிரோத குடியேற்றம் தடுக்கப்படும், பிறப்புரிமையின் அடிப்படையில் வெளிநாட்டினரின் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கப்படாது ஆகிய முக்கிய வாக்குறுதிகளை ட்ரம்ப் அளித்திருந்தார். இதனிடையே அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கும் நோக்கில் வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்படும் H-1B விசாவுக்கு அதிபராக பொறுப்பேற்றுள்ள ட்ரம்ப் கட்டுப்பாடுகள் கொண்டு வருவார் என அஞ்சப்பட்டது. இந்த நிலையில்தான் வெள்ளை மாளிகையில் ஆரக்கிள், சாஃப்ட்பேங்க் மற்றும் ஓபன் AI நிறுவனங்களின் நிர்வாகிகளுடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து ட்ரம்ப் பேசினார். அப்போது H-1B visa தொடர்பாக இரு தரப்பு வாதங்களும் பிடித்துள்ளது. ஆனால் நம் நாட்டிற்குள் வரும் மிகவும் திறமையான மக்களையும் நான் விரும்புகிறேன். இதனால் H-1B விசாவை நிறுத்த விரும்பவில்லை. நான் இன்ஜினியர்களை பற்றி மட்டும் பேசவில்லை, அனைத்து மட்டங்களின் உள்ளவர்களை பற்றியும் பேசுகிறேன். லேரி மாசா போன்றவர்களுக்கு திறமையான பொறியாளர்கள் தேவை. சில ஹோட்டல்களுக்கு சிறந்த வெயிட்டர்களும் தேவை. எந்த துறையாக இருந்தாலும் திறமையானவர்கள் நம் நாட்டிற்குள் வர வேண்டும். மேலும் திறமையானவர்களை, சிறந்த மனிதர்களை நம் நாட்டிற்குள் வர அனுமதிக்க வேண்டும். மேலும் நாங்கள் அதை H-1B திட்டத்தின் மூலம் செய்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். புள்ளி விவரங்களின்படி பார்த்தால் H-1B visa பயனர்களில் அதிகமானோர் இந்தியர்கள்தான். ஓராண்டுக்கு 65,000 பேர் வேலைக்காகவும் 2 லட்சம் பேர் உயர் படிப்புகளுக்காகவும் அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள். ட்ரம்பின் நெருங்கிய ஆதரவாளரும் தொழிலதிபருமான எலான் மஸ்க் H-1B visa மூலம் திறமையான பொறியாளர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை ஆதரிக்கும் சூழலில் ட்ரம்பின் பிற ஆதரவாளர்கள் அமெரிக்கர்களின் வேலைகளை அவர்கள் பறிப்பதாக குற்றச்சாட்டுகளை எழுப்பி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பால் இந்தியர்கள் உள்பட அமெரிக்காவுக்கு சென்று பணியாற்ற விரும்புபவர்களும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.